Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
9/1/2026 வெள்ளிக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 25ஆம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை மேல் நோக்கு நாள், வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். தனுசு லக்னம், இருப்பு ஒரு நாழிகை 6 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:33 மணிக்கு. கரணன் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. திதி இன்று காலை 11:43 மணி வரை சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று மாலை 6 மணி 6 நிமிடங்கள் வரை உத்திரம், அதன் பின்பு ஹஸ்தம். நாமயோகம் இன்று இரவு 9:17 மணி வரை சோபனம், அதன் பின்பு அதிகண்டம். கரணம் இன்று காலை 11:43 மணி வரை வாணிஜை, அதன் பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:32 மணி வரை மரண யோகம், அதன் பின்பு மாலை 6 மணி 6 நிமிடங்கள் வரை சித்த யோகம், அதன் பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று மாலை 6 மணி 6 நிமிடங்கள் வரை அவிட்டம், அதன் பின்பு சதயம். அவிட்டம் சதயம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு பேரானந்தம் தரும். அதேமாரி இந்த நாகர் வழிபாடு, புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க, நாகர் வழிபாடு அம்பாள் வழிபாடு எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். அந்த வழிபாடு கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்கோ. அடுத்தபடியாக தேய்பிறை சஷ்டி. சஷ்டினாலே முருகப்பெருமான் தான். கண்டிப்பாக முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு நெய் தீபமேற்றி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. ஒரு அற்புதமான ஒரு நல்ல நியூஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சந்திரன், தனுசு ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு அடி தூள் கிளப்பி போய்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா பகை ருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக சஞ்சாரம் பண்ணுறதுனால உத்தியோகத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம். அற்புதமாக வேலைகளெல்லாம் முடிப்பேள். அதுமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் கேட்ட அந்த வம்பு, அதாவது அந்த நீங்கள் கேட்ட அந்த வங்கி கடனுதவி கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதேமாதிரி வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அருமையாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்து போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அதெல்லாம் அற்புதமாக ஒரு உங்களோட வேலை திறமையில காட்டி அதை சரி பண்ணிப்பீங்க. உத்தியோகத்தில் வேலை பளு குறையும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல சர்ப்ரைஸ் காத்திருக்கிறது. கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா சந்திர பகவான் உங்களோட கேந்திரஸ்தானத்தில் இருக்கார் அற்புதமாக. அதனால இன்னைக்கு நீங்கள் நினைச்ச காரியங்களை அற்புதமாக சாதிச்சுக்கலாம். இன்னைக்கு உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் அந்த இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். நீங்கள் கேட்ட சில பிரச்சனைகள்லாம், நீங்கள் கேட்ட சில உதவிகள்லாம் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்தபடியாக இன்றைக்கி இந்த வெளியூர் பிரயாணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொருளாதார முன்னேற்றம் கை கொடுக்கும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் நல்ல செய்தி ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9.
அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? மனதில் தைரியம் அதிகரிக்கக்கூடிய திருநாள். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சகாயஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால் உங்கள் ராசிநாதன் அளப்பரிய ஒரு ஆற்றலை உங்களுக்கு தருவார். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். அதேபோல் இன்னைக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு விவேகம் கண்டிப்பாக வந்து சேரும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விழுதுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அடி அற்புதமான ஒரு நாள். ஏன் அப்படின்னா இந்த தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அற்புதமாக இருக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றம் கை கொடுக்கும். இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த சலுகைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரமும் ரொம்ப அற்புதமாக நண்பர்களின் மூலம் சூப்பராக நடைபெறும். அதேமாரி கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொருளாதார முன்னேற்றம் கை கொடுக்கும். அதேமாரி கலைத்துறை நண்பர்களுக்கு வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதி எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விழுதுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான கன்னிராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லணும். ஆனால் கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ஜென்மராசியில் சந்திர பகவான், அதனாலே கொஞ்சம் குழப்பமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் மனோகாரகன் இல்லையா, அதனால் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், கவனமாக இருங்க. அதேமாதிரி உத்தியோகத்தில் கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கலாம். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் ரொம்ப சிறப்பான முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கூட்டாளிகளெல்லாம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதேமாரி அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7.
அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா சூப்பரான செலவுகள்லாம் இருக்கும். ஏன் அப்படின்னா அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிற விருப்பஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல செலவு காத்திருக்கிறது. இன்றைக்கி குழந்தைகள் கல்விக்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். அதேமாரி சில பேருக்கு இந்த இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். வீடு மாற்றம், நாடு மாற்றம் இதை பற்றிய சிந்தனை மேலோங்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆவல் கைகூடும். இன்னைக்கு அரசியல்வாதிகள்லாம் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருமானத்தை பார்ப்பார்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சிறப்பாக செயல்படுவார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு அவங்க அவங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டிருக்கோம். எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான செலவு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியதும் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? சூப்பரான ஒரு நாள். தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா அதிர்ஷ்டம் ஒரு தடவை தான் கை தட்டும், என்ன அதேமாரி ஒரு தடவை தான் கதவையும் தட்டும். அதனால் அப்போ டக்குன்னு நம்ம பிடிச்சிக்கணும், புரியுறதா? ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக உலா வர்றதுனால கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் உத்தியோகத்தில் சாதிச்சுக்கலாம். ஏதாவது உங்களுக்கு அட்வான்ஸு அது இது எதானு கேட்கணுன்னா தாராளமாக போய் கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்தபடியாக இன்றைக்கி மேலதிகாரிகளை அனுசரித்து போனால் தான் கிடைக்கும், சரியா? தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுதோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப பரபரப்பாக இருப்பீங்க. ஏன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்குங்க. தொழில் வியாபாரமும் நல்ல பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. புதிய வாடிக்கையாளர்கள் வந்து வண்ணமாகவே இருப்பது உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உணவு கட்டுப்பாடு தேவை. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்களில் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி உறவினர்கள் திடீர் வருகை இருக்கிறதுனால கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்குங்க.
மற்றபடி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்னைக்கு புதிய பொறுப்புகள் தேடி வருவதால் சந்தோஷவானில் சிறகடித்து செல்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் புது பொலிவோடு திகழ்வார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு தனுசு ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியதும் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான மகர ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? மனதில் உள்ள கவலைகள் குறையக்கூடிய ஒரு நாள். ஏன்னா பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல சந்திர பகவான் சந்திராசிரமம் எடுத்து, சந்திராசிரமம் எடுத்தனாலே ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக வந்துருங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்களை இன்றைக்கி தெளிவாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலையும் இந்த இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக ஓயும். உங்கள் மனதில் அமைதி பிறக்கும். அதேமாதிரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பின்னடைவு விலகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் அகலும். அதேபோல் வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். தந்தையார் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது துளசி கொஞ்சம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அது அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுதோம் சர்வேஸ்வரர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இப்போ உங்கள் பக்கம் வந்துடுது. அதனால் இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் வீண் பழி, அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்கோ. தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடும். அதனால் அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த அந்த வங்கி கடன் உதவி அல்லது ஏதாவது ஒரு இதுனா அது வரத்துக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதனாலேயே உங்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிற மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் மௌனம் காப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். வாகன பயணங்களில் எச்சரிக்கை தேவை. இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க வேண்டியது எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப கலகலப்பாக இருப்பீங்க. ஏன்னா சந்திர பகவான் உங்களோட கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் என்ன, ஜென்மராசியில் நம்ம சனீஸ்வர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். ரெண்டு பேரும் சமசப்த பார்வையை பார்த்துக்கிறாங்க. அதனால் சந்தோஷமாக இருக்கும், கொஞ்சம் விரக்தியும் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், வீண் சண்டை இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது.
இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷவானில் சிறகடித்து செல்வீர்கள். அடுத்தபடியாக அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறி மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்றைக்கி மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8.